மாயே மாயே விஷ்ணு மாயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாம் வல்ல என் தாய் பிரத்யங்கிரா விஷ்ணுமாயுடைய பரிபூரணமான ஆசி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மகர ராசி. இந்த சோழி பிரசனம் பார்க்கின்ற கேட்கின்ற மகர ராசியில் இருக்கக்கூடிய உத்திராடம் ரெண்டு மூணு நாலு, திருவோணம் அவிட்டம் ஒன்று ரெண்டு அனைவருக்கும் கிடைக்கணும்னு நான் பிரார்த்திக்கிறேன். Maayan Mayam மகர ராசியை பொறுத்த வரைக்கும் Maayan Mayam தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிற ஒரு நம்பிக்கை உண்டு. அந்த வகையில பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மகர ராசியை பற்றி நான் சொல்ல வந்து ஒன்னே ஒன்று தான். எத்தனை போராட்டங்கள், எத்தனை ஏமாற்றங்கள், எத்தனை துரோகங்கள், எத்தனை இழப்புகள், நீங்கள் யார் மீதெல்லாம் நம்பிக்கை வைத்தீர்கள், யாரையெல்லாம் நம்பினீர்கள், அத்தனையும் உங்களுக்கு எதிராக திரும்பிய போதும் ஏதோ ஒரு சக்தி, கண்ணுக்கு தெரியாத சக்தி உங்களுக்கு அரணாக துணையாக நின்றது. இல்லைன்னா நீங்க வந்து ஜென்ம சனியையும் பாதசனியையும் கடந்து போக இருப்பீர்களா? ஜென்ம சனியை கடந்து பாதசனி, அந்த பாதசனியும் கடந்து போக போகின்றீர்கள். குறுகிய காலம்தான் இருந்தாலும் கூட இரண்டு பெயர்ச்சி இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல பலம் வாய்ந்த மூன்று பெயர்ச்சியில நாம் சந்திக்க போகின்றோம். அது பார்த்தீங்கன்னா குரு பகவான், சனி பகவான், ராகு கேது. சனி பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பயிற்சி ஆகிறார். ராகுவை பொறுத்த வரைக்கும் மீனத்திலிருந்து கும்பத்திற்கு பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பயிற்சி ஆகின்றார்கள். அதே காலகட்டத்தில் கேது பகவான் கன்னியிலிருந்து சிம்மத்துக்கு பயிற்சி ஆகின்றார். குரு பகவான் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பயிற்சி ஆகின்றார். இந்த மூன்று பயிற்சியை மகர ராசிக்காரர்கள் சந்திக்க போகின்றீர்கள். எதை எதையோ சந்தித்து விட்டோம், சிங்கத்தை அதன் குகையிலேயே சந்தித்து விட்டோம். இனி பயம் என்ன? அந்த மகர ராசி இருக்கக்கூடிய ஆணா இருந்தால் என்ன, பெண்ணாக இருந்தால் என்ன, எத்தனையோ போராட்டங்களை சந்தித்து வந்த எங்க வாழ்க்கைகளுக்கு இனியாவது நிம்மதி கிடைக்குமா, சிந்திய கண்ணீருக்கு பலன் கிடைக்குமா என்று ஏங்குவது இயற்கை தானே. அதே நேரத்துல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பலன்களை சொல்வதற்கும் இந்த கிரகங்களுடைய இருப்பை நம்ம பார்க்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆங்கில புத்தாண்டு பூராட நட்சத்திரத்துல பிறக்குதுங்க. இந்த பூராட நட்சத்திரத்தை தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பிறக்கின்றது. பூராட நட்சத்திரம் களத்திரகாரன் சுக்கிரனுடைய சாரத்துல இருப்பதனால, களத்திரகாரன் சுக்கிரன் துணை இருப்பதனால என்னை பொறுத்த வரைக்கும் மகரத்துக்கு குரு தேவகுரு கைவிட்டாலும் அசகுரு துணை இருக்கின்ற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். அந்த வகையில மகர ராசிக்காரர்கள் கவலையே பட வேண்டாம். அதே நேரத்துல ரிஷபத்துல குரு பகவான் வக்கரத்துல இருக்காரு, கடகத்துல செவ்வாய் வக்கரத்துல இருக்காங்க, கன்னியில கேது, தனுசுல சூரியனும் புதனும், கும்பத்துல சனி பகவானும் சுக்கிரனும் யார் இருக்காங்க. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா மீனத்துல ராகு. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் இந்த காலகட்டத்துல தான் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு கிரகனுடைய இருப்பு. இதை வைத்தே நான் சோழி பிரசனம் சொல்ல போகிறேன். அந்த வகையில மகரம் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு சுமை தாங்கி போன்ற ஒரு வாழ்வு, ஒரு ஏணி போன்ற ஒரு வாழ்வு, இது எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம பார்க்க போறோம். மகர ராசி ஆன்மீக சகோதர சகோதரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒரு அற்புதமான ஆண்டாக அமைய போகிறது. இதுக்கு காரணம் என்னன்னா, ஒரே ஒரு கிரகங்க இந்த காலகட்டத்துல உங்க கண்ணீரை துடைப்பதோடு உங்களை தோல்ல தூக்கிட்டு வச்சுட்டு வரப்போகுது. காரணம், ரெண்டு கிரகங்கள் வக்ரமாக இருப்பதனால் மட்டும்தான் கொஞ்சம் சங்கடம், பிரச்சனை. மற்றபடி களத்திரகாரகன் சுக்கிரன் அற்புதமான ஒரு மாற்றம், இழந்ததை திரும்ப பெறுவதோடு, இழந்தது மண்ணாய் இருந்தால் இருந்தேன்னா, பொண்ணாய் இருந்தால் இருந்தேன், பெண்ணாக இருந்தால் இருந்தேன், நீங்க எதையெல்லாம் இழந்தீர்களோ அத்தனையும் முழுமையாக பெறக்கூடிய ஒரு அற்புத ஆண்டு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. உடன்பிறப்புகளால், கூட பிறந்த சகோதர சகோதரிகளால் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் படிப்படியாக குறைந்து நிம்மதி தரக்கூடிய ஒரு ஆண்டு. வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக அமையும். தாங்கள் நினைத்தது நடக்கும். தாங்கள் நினைத்தது, அது திருமணமா இருந்தாலும் சரி, தொழிலா இருந்தாலும் சரி, நினைத்த காரியங்கள் நல்ல முறையில் நடக்கக்கூடிய ஒரு ஆண்டாகத்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மகர ராசிக்கு அமைகின்றது. அரசு வழியில எதிர்பாராத ஆதாயம் உண்டு. நினைத்த காரியம் யாவும் வெற்றி. எதையுமே புத்தி சாதுரியத்தால் சாதித்து காட்டுவீர்கள். கணவன் மனைவி உறவை பொறுத்தவரை கொஞ்சம் கவனமா இருக்கணும் முதல் நான்கு மாதம். காரணம், செவ்வாய் வக்ரகதியில் இருப்பதனால பிரிந்த உறவினர்கள் ஒன்று சேருகிற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். உறவே இல்லையே இந்த கலைஞர்கள் கூட உறவுகள் அமைவதற்கான ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை அமைகின்ற குடும்பத்துல சுபகாரியங்கள் நிகழும். தடைபட்டு போன சுபகாரியங்கள், தடைபட்டு போன குடும்பத்துல சுபகாரியங்கள் நடப்பதற்கு எதெல்லாம் தடையா இருந்தது, இதெல்லாம் பிரச்சனையா இருந்தது, அத்தனையும் தடை நீங்கி பிரச்சனை இல்லாத ஒரு அற்புதமான ஒரு காலம் மகர ராசிக்கு அமையும். தொழில் வியாபாரங்களை செழிப்படையும். புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகின்ற சூழ்நிலை அமையும். காரிய தடைகள் அகலும். குறிப்பா அரசாங்கத்துல நல்ல அனுகூலங்கள் பெறக்கூடிய, அரசியல்ல, ஆன்மீகத்துல, பொது வாழ்க்கையில மகர ராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலம், நற்காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. கொடுக்கல் வாங்கல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. எதிலும் தைரியத்தோடு செயல்படக்கூடிய பலம் உண்டாகும். இது ஒண்ணுதாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல எதிலுமே தைரியத்தோடு செயல்படக்கூடிய அந்த தைரியம் உடல் பலம் மனபலம் அற்றையும் பெறுகின்ற ஒரு அற்புதமான காலகட்டம் மகர ராசிக்கு. குறிப்பா உங்கள் பணியில் மட்டுமே கவனத்தோடு இருங்க. தானுண்டு தன் வேலையுண்டு என்று இருப்பது சிறப்பு. களத்திரகாரகன் சுக்கிரனும் புதனும் சாதகமாக நிற்பதனால காரியத்தை சாதிப்பீர்கள். நான் சொன்னேன் அல்லவா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இரண்டு கிரகங்கள் களத்திரகாரகன் சுக்கிரனும் புதனும் சாதகமாக இருப்பதனால தொழில வாழ்க்கையில சாதித்து காட்டுவீர்கள். சிந்திய கண்ணீருக்கு பலன் தரக்கூடிய ஒரு அற்புதமாக ஆண்டு. ஆணுக்கு இணையாத பெண்களும் மகர ராசி இருப்பவர்களுக்கு.
ஒரு அற்புதமான ஆண்டாக அமையும். பிரிந்த கணவன் மனைவி உறவு கூட பிரிந்தவர்கள் தன்னைத்தானே உணர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான செயலை முதல் நான்கு மாதத்திற்கு பிறகு செவ்வாய் செய்ய இருப்பதனால பிரிந்தவர்கள் ஒன்று கூடுகின்ற ஒரு அற்புதமான ஆண்டும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டு ஆண்டாக தான் அமையும். செல்வாக்கு அதிகரிக்கும். அதே நேரத்தில் தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருப்பதுதான் மகர ராசிக்கு இப்ப மட்டுமல்ல எப்பொழுதுமே சிறப்பு. காரணம் என்னன்னா, நீங்க யாருக்கெல்லாம் உதவி செய்கிறீர்களோ அவர்களெல்லாம் எதிரிகளாக மாறுகின்ற சூழ்நிலை இருப்பதனால பிறப்பிலிருந்து இறப்பு வரை தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருப்பது சிறப்பு. குறிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல கவனமா இருங்க. தடைகள் அகலும். அதே நேரத்துல பகைமை பகையை வளரவிடாமல் பார்த்து கொள்வது நல்லது. இந்த காலகட்டத்துல பகையை வளரவிடாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். ஏன்னா சனி பயிற்சி நெருங்க போகின்றது. தேவையில்லாத வம்பு வழக்குகள் நம்மை நோக்கி நகர்ந்து வந்து கொண்டிருக்கும். இந்த காலகட்டத்துல பகைமை வராமல் பார்த்துக் கொள்வீர்கள் என்று இருந்துவிட்டாலே போதும். குறிப்பா சொல்ல போனா மூன்றும் பலம் இழந்த ஒரு காலகட்டம். இந்த சோழி பிரசனத்தை சொல்லணும். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் மூன்று பலமும் இழந்து நிற்கிற ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். நான் பாதசனியை வைத்து சொல்லவில்லை. இந்த பாதசனி கடந்து போய்விடும். எத்தனையோ கடந்து வந்து விட்டீர்கள். இந்த மூன்று பலம், தேக பலம், கடுமையான போராட்டம், உடல் ரீதியா மன ரீதியா கடுமையான போராட்டமான ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். அதுவும் முதல் ஒரு மூன்று மாதம் தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா தேக பலம், அடுத்தது பார்த்தீங்கன்னா மனோபலம். மனோபலம் குறைந்த ஒரு காலகட்டம். அதே நேரத்துல பார்த்தீங்கன்னா தெய்வ பலமும் சற்று நம்பிக்கை இழந்த ஒரு காலகட்டம். அது எல்லாம் இந்த மூன்று பலமும் மாறி நிம்மதி தருகின்ற ஒரு காலம். இதைத்தான் அந்த பன்னெண்டு ராசி இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல உங்களுக்கு நான் சொல்றேன். ஏன்னா இந்த மூன்று பலமும் உங்களுக்கு துணையா இருக்கின்றது. அதே நேரம் இந்த காலகட்டத்துல கூடா நட்பு கேடாய் முடியும் என்பது போல தவறான மனிதர்களுடைய சேர்க்கை, தவறான மனிதர்களுடைய பழக்க வழக்கங்கள் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். தீய மனிதர்கள், தீய எண்ணங்களுடைய தொடர்பு ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருப்பதனால கொஞ்சம் கவனமா இருங்க. அதற்கு காரணம் ராகு. அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த வருகின்ற காலம் நன்மையாக இருந்தாலும் கூட, அதான் வருங்காலத்துல நமக்கு விருந்து கிடைக்குங்க. ஆனா நிகழ்காலம் பசிக்குது. அப்போ ஒரு சின்ன வெங்காயமும் பழைய சோறும் போதுமே. அந்த வகையில இந்த காலகட்டத்தை தக்க வைத்துக் கொண்டால் உடல் ரீதியா மன ரீதியாக நீங்கள் உங்களை பார்த்து கொள்வீர்கள். ஆனால் வருங்காலம் அற்புதமான ஆண்டாக அமையும். நான் மகர ராசிக்கு திரும்ப திரும்ப ஒன்று சொல்லிக் கொள்கின்றேன். ஒரு அதாவது ஒரு ராசிக்கு நண்பர்கள் அதிகமா இருப்பாங்க, இல்லது நண்பர்களும் பகைவரும் கலந்திருப்பாங்க. மகர ராசியை பொறுத்தவரைக்கும் பகைவர்கள் மட்டுமே நிறைந்திருப்பார்கள். பெற்ற தாயாக இருந்தாலும் தந்தையாக இருந்தாலும் கூட பகைவர்கள் தான் சிலருக்கு. அந்த வகையில கவனமாக இருந்து விடுங்கள். இந்த பூமியில் அதாவது நீர்க்குமணி மாதிரி இந்த வாழ்க்கை பிறந்து விட்டோம், வாழ்ந்து தீரதான் தீர வேண்டும். ஒன்றே உங்களுக்கு தாங்க நல்ல தசாபுக்தியும் இறையருளும் குலதெய்வ வழிபாடும் உங்களுக்கு துணை இருந்து விட்டாலே கவலையே பட வேண்டாம். என்னுடைய அனுபவத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல மகர ராசிக்காரர்களுக்கு ஒரு பொற்காலம் நற்காலம் என்றே கூறுவேன்.
அதை ஏன் சொல்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டு பூராட நட்சத்திரத்தை பிறகுன்னு சொன்னேன் இல்லையா? பூராட நட்சத்திரம் சுக்கிரனின் சாரத்துல பிறகுன்னு சொன்னேன் இல்லைங்களா? அந்த வகையில பார்க்கும் பொழுது களத்திரகாரகன் சுக்கிரனும் புதனும் தோன்றா துணையாக இருப்பார்கள். நான்கு மாதத்திற்கு பிறகு செவ்வாயும் துணை வருவதனால இழந்ததை திரும்ப பெறுவதோடு ஒரு அற்புதமான ஆண்டு. அடிவயிற்றில் எப்பவும் பயங்கலந்த உணர்வோடு வாழ்ந்த உங்க வாழ்க்கையில பயம் நீங்கி நிம்மதி தரக்கூடிய ஆண்டும் இந்த ஆண்டு. ஒரு நாலு மாதம், ஒரு ஒரு மூன்று நான்கு மாத காலம் இந்த ரெண்டு கிரகங்களும் வக்ர நிலையில் நிவர்த்தி ஆகிவிட்டாலே போதும், மகர ராசிக்கு அற்புதம். என்னை பொறுத்த வரைக்கும் கட அதாவது எதிர்காலத்துல ஒரு நம்பிக்கை தரக்கூடிய ஒரு ஆண்டு இந்த ஆண்டு தான். பயமில்லாத ஆண்டு இந்த ஆண்டு தான். தொட்டது துலங்கக்கூடிய ஆண்டு இந்த ஆண்டு தான். அதே நேரத்துல அரசு துறையிலும் சரி, ஆன்மீகத்திலையும் சரி, பொதுத்துறையில் இருப்பவர்கள் கொஞ்சம் கவனமா இருந்துக்கல. காரணம், செவ்வாய் வக்ரகதியில் இருப்பதனால மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒரு அற்புதமான ஆண்டு. காரணம், பொன் வைக்கும் இடத்துல ஒரு பூ வைக்கிற மாதிரி வெற்றியை நோக்கி நகர்கிற ஆண்டு. வெற்றி பெற்றால் மட்டும் போராது, வெற்றியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். நல்ல திருமணம் அமைந்தால் போராது, அந்த திருமண வாழ்வு நிம்மதியாக அமையும். நல்ல பிள்ளைகள் பெற்றால் மட்டும் போராது, அந்த பிள்ளைகள் ஆலமர விழுது போல் துணை நிற்க வேண்டும். நல்ல தொழில் அமைந்தால் மட்டும் போராது, நமக்கு பிறகு அந்த சந்ததி நடத்தவிடும். இந்த மூன்றையும் அமைவதற்கு ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு, ஒரு அருமையான தருணம் மகர ராசிக்கு. என்னை இந்த மூன்று மாதம் கொஞ்சம் கவனமா இருந்துட்டீங்கனாலே போதும், வருங்காலம் வளமிக்க ஆண்டாக, நம்பிக்கை மிக்க ஆண்டாக அமையும். தேக பலம், தெய்வ பலம், மனோபலம் மூன்றும் குறைந்த உங்க கடந்த காலத்துல இந்த மூன்று பலமும் ஒன்றாக சேர்கிற ஒரு அற்புதமான ஒரு ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. கவலையே பட வேண்டாம். கண்ணீரை துடைத்து நிம்மதியோடு நடக்கின்ற ஒரு ஆண்டு, நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஒரு ஆண்டு இந்த ஆண்டு. அதே நேரம் இந்த தேவதை உங்களுக்கு துணை இருந்தால் நலமாக இருக்கும். அந்த தேவதை எதுன்னு பார்த்தீங்கன்னா சிவன். அன்பே கடவுள் என்று சொன்னாலும் கூட அன்பினுடைய மறு அவதாரம் தான் உக்ரம். அந்த உக்ரத்தினுடைய வடிவம் தான் வீரபத்ரர். வீரபத்ரவரும் பைரவரும் நீங்கள் இந்த ஆண்டு முழுவதுமே தொடர்ந்து வழிபாடு செய்யலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முழுவதும் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையில காலபைரவரை வழிபாடும் வழிபாடு செய்வது மிகப்பெரிய சிறப்பு. அதே நேரத்துல வீரபத்ரர் வழிபாடு செய்வதும் சிறப்பு. முடிந்தால் இந்த ஆண்டு முழுவதும் உங்களால் வழிபட முடியாவிட்டாலும் கூட தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்லக்கூடிய தை மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் வீரபத்திரர் வழிபாடும் காலபைரவர் வழிபாடும் மகர ராசிக்கு அற்புதம். திருத்தணி அருகே இருக்கக்கூடிய செவ்வாய்க்குரிய பூமிக்கு கீழே இருக்கக்கூடிய பாதாள பைரவர் என்று சொல்லக்கூடிய அந்த பைரவர் வழிபாடு திருத்தணி அருகே பார்த்தீங்கன்னா பாதசனீஸ்வரர் ஆலயம். அந்த ஆலயத்துல கால பைரவரை பூமிக்கு கீழே இருக்கார். அவரை சென்று வழிபடுவது மகர ராசிக்கு மிகப்பெரிய ஒரு பலத்தை தரும். மூன்று பலத்தை தருவதோடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மகர ராசிக்கு ஒரு அற்புதமான ஆண்டு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.